Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம் வீட்டில் இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருள்களை நாம் பயன்படுத்தலாமா, அதனால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீட்டில் இறந்தவங்களோட பொருள்களை நம்ம பயன்படுத்தலாமா வேணாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அதை தெளிவுபடுத்துகிற பதிவு தான் நம்மளோட இன்றைய பதிவு. நம்ம தானமாக நம்ம யாருக்காவது கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை நாம் யாருக்கிட்டையாவது தானமாக வாங்குறதா இருந்தாலும் சரி, அவங்க முதல்ல எந்த நோக்கத்துக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். சில பேர் வந்து அவங்களுக்கு இருக்க தோஷத்தை போக்குறதுக்காக கொடுப்பாங்க. சில பேர் அவங்களோட கர்ம வினைகள் பாவங்கள் இருக்கும், அது போக்குறதுக்காக தானம் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட இருக்க கர்ம வினைகள் பாவங்கள் வந்து நமக்கும் வரும். அதனால் அவங்க எந்த நோக்கத்துக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு அதையும் நம்ம பார்த்து தான் யோசித்து தான் வாங்கணும். நாம் கொடுத்தாலும் அவங்க அதை பார்த்து யோசித்து தான் வாங்கணும். அதே மாதிரி தான் இறந்தவங்களோட பொருள்கள் வந்து அவங்க பயன்படுத்திய பொருள்கள்லையும் அவங்களோட மன ஓட்டம் எல்லாமே அதுலேயும் இருக்கும். நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் உயிர் இல்லாத பொருள் தானே. உயிர் இல்லைனாலும் அந்த பொருட்களுக்கு நேர்மறை எதிர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். சில பேர் வீட்டில் 90 வயசு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்க இருப்பாங்க. சில பேர் சுமங்கலியாக இறந்தவங்க இருப்பாங்க. நல்லா வாழ்ந்து அனுபவித்து பேரன் பேத்திலாம் பார்த்துட்டு இறந்தவங்களாம் இருப்பாங்க. அவங்களோட நகைகள்லாம் வந்து நம்ம வந்து பாரம்பரியமாக எடுத்து வைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி பொருட்கள்லாம் தாராளமாக எடுத்து வைக்கலாம். நல்லா வாழ்ந்து ஆண்டு அனுபவித்தவங்க, பேரன் பேத்தி பார்த்தவங்க, அவங்களுடைய நகைகள் அதெல்லாம் வந்து அப்படியே நம்ம பாதுகாத்து வைக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் உங்களுக்கு மன சஞ்சலமாக இருந்துச்சுன்னா அந்த நகையை மாற்றிட்டு நம்ம அதே மாதிரி நகைகள் கூட நகை கடையில் பார்த்து வாங்கி அவங்க ஞாபகமாகவும் வச்சுக்கலாம். அவங்க துணிகளெல்லாம் எடுத்தும் வைக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் இந்த கொஞ்சம் சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்களே, அவங்க அவங்க ஆசைகள் நிறைவேறாமல் இறந்துடுறாங்க. அந்த மாதிரி ஆட்களோட பொருட்கள் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்து வைக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு மஞ்சளுக்கும் கல்லுப்புக்கும் தோஷங்கள் எதுவுமே கிடையாது. அதாவது நம்மளுடைய பாவம் தோஷங்கள் எல்லாத்தையும் அது தனக்குள்ளேயே வச்சுக்கும், அது பிறருக்கு கொடுக்காது. அதனால் ஒரு தண்ணியில் கொஞ்சம் தண்ணியில் கல்லுப்பும் மஞ்சளும் கலந்துட்டு அதில் அந்த நகைகளையோ இல்லை அவங்க பயன்படுத்திய பொருட்களையோ அதில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தொடச்சி ஆற வச்சுட்டு நம்ம அதை பயன்படுத்தலாம். இதே துணி, வாட்ச் அந்த மாதிரி பொருட்கள்லாம் அந்த மாதிரி பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் அது மேலே தண்ணி நல்லா அந்த தண்ணியை தெளிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து தொடச்சி நம்ம எடுத்து உபயோகப்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அப்படி உங்களுக்கு ஆசை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் இந்த முறையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி தான் நீங்கள் யாருக்கிட்டையாவது எந்த பொருளாவது தானமாக வாங்கினாலோ இல்லை நம்ம யாருக்காவது தானமாக கொடுத்தாலோ இதே முறையை பயன்படுத்தினா அவங்களுடைய கர்ம வினைகள், பாவங்கள், எதிர்மறை எண்ணங்கள் எதுவுமே நம்மக்கிட்ட வராமல் இருக்கும். இனிமேல் நமக்கு எந்த ஒரு குழப்பமும் வேணாம். நீங்கள் ஆசைகள் நிறைவேறாமல் சின்ன வயசுலேயே இறந்தவங்களோட பொருட்களை முடிஞ்ச அளவுக்கு உபயோகப்படுத்தாமல் இருப்பது நல்லது. அப்படி உபயோகப்படுத்தணும்னா மேலே நான் சொன்ன முறையை பின்பற்றலாம். ஆனால் நல்லா வாழ்ந்து ஆண்டு அனுபவித்தவங்க பொருளை நம்ம பொக்கிஷமாக எடுத்து பாதுகாக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. அவங்களுடைய நகை பொருட்களையும் இப்போ நான் சொன்ன முறையிலேயே செஞ்சுட்டு அதை எடுத்து வச்சு பாதுகாக்கலாம். இனிமேல் எந்த குழப்பமும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிறது எதுவோ அதை நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.